மாமா, தம்பி தூங்கிட்டு இருக்கா மாமா.
தங்க ஆ.
அவன் எந்திரிக்கிறதுக்குள்ள நீங்களும் சீக்கிரம் குளிச்சு ரெடி ஆயிருங்க.
ஆ. ஆ.
நானும் ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணி ரெடி ஆயிட்டு நைட்டே நம்ம மூணார் கிளம்புறோம்.
ஆ. மூணார் போறோமா?
ஆமா மாமா.
எப்படி திடீர்னு வந்துட்டு மூணார் போலாங்கிற?
திடீர்னு எல்லாம் இல்ல மாமா, என் ஃப்ரெண்டு ஒருத்தி மூணார்ல இருக்கா.
ம். ஆ.
நாங்க ரெண்டு பேரும் க்ளோஸ் ஃப்ரெண்டு, ஸ்கூல் படிக்கும் போது ஒன்னா சுத்திட்டு ஜாலியா இருப்போம்.
ஆ.
கல்யாணம் முடிச்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இடையில டச் விட்டு போச்சு.
ஆ.
இப்ப யூடியூப்ல பாத்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணா.
ஆ.
ஃபோன் பண்ணிட்டு தான் சரி வா, நானும் இங்கதான் இருக்கேன், நான் சொந்தமா ஒரு காட்டேஜ் வச்சிருக்கேன், நீயும் அவரு வந்து தங்கிட்டு ஜாலியா ஊரை சுத்தி பார்த்துட்டு போங்க, கம்மி பட்ஜெட் தான் ரூம் ரேட்டு அப்படின்னு சொல்லி சொன்னா மாமா.
ம். ம். ஆ. அப்படியா? பரவாயில்லையே, கம்மி பட்ஜெட்டா?
ஆமா மாமா, நம்மளுக்கு மட்டும் இல்ல, நம்ம சப்ஸ்கிரைபர் போனாலும் அவங்களுக்கும் அதேதான்.
ஆ. ஆ. அப்படியா?
ம்.
ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வந்து மூணார் போயிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த காட்டேஜ் எல்லாம் பாருங்க, எவ்வளோ நீட் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கு.
ம்.
நம்ம சப்ஸ்கிரைபர்னு சொல்லி போய் சொன்னீங்கன்னா உங்களுக்கு ஸ்பெஷல் ஆஃபரும் கம்மி பட்ஜெட்டில் இருக்குது. ரூம்ஸ் எல்லாம் நிறைய அவைலபிளாக இருக்குது.
ஆமா.
நட்சத்திரா ஹோம் ஸ்டே, வட்டவாடா கோவிலூர் போயிட்டு நீங்கள் நம்ம Ela Gayu சேனல்லேருந்து வரேன்னு சொன்னீங்கன்னாவே ஸ்பெஷல் ஆஃபர் இருக்குது.
ஆமா.
டிஸ்பிளேல தர நம்பருக்கும் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் புக் முன்கூட்டியே புக் பண்ணிக்கிறனாலும் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் நே நேரடியாக போய் ஸ்டே பண்ணுறதுனாலும் உங்களுக்கு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் ஆஃபர்ஸ் எல்லாமே இருக்குது. மறக்காமல் இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி நீங்களும் வந்து புக் பண்ணி என்ஜாய் பண்ணுங்க. வாங்க, நாங்களும் மூணார் கிளம்பிட்டோம். எங்களோடய நீங்களும் வரணும், வாங்க என்ஜாய் பண்ணுங்க.
டிராவல் பண்ணி வாங்க, என்ஜாய் பண்ணலாம்.